Vigilance TV, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை ஆண்டவனை தவிர. வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஆவரம்பட்டி பகுதியில் மது போதையில் சிலர் தகராறு செய்து வருவதாக ராஜபாளையம் வடக்கு காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பெயரில் அப்பகுதிக்கு விரைந்து சென்ற ராம்குமார் மற்றும் கருப்புசாமி என்கின்ற இரு காவலர்கள் மது போதையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை கண்டித்து வீட்டிற்கு செல்லுமாறு அறிவுறுத்திய நிலையில் மது போதையில் இருந்தவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி மது போதையில் இருந்த நபர்கள் காவல்துறையினரை கம்பால் சரமாரியாக தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் மது போதையில் காவல்துறையினரை தாக்கியவர்களில் கீழ ஆவரம்பட்டி தெருவைச் சேர்ந்த பால்பாண்டி, கிளிராஜன், பாஞ்சாலி ராஜா, பாண்டியராஜ், ராமநாதன் மகன் சரவணகார்த்திக், சேவகன் மகன் முத்துராஜ் என 7 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் 2 நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜபாளையத்தில் காவலர்களை தாக்கிய 9 நபர்களுக்கும் மாவுக்கட்டு போடப்பட்டால்தான் சரியாக இருக்கும். ஆசிரியர்கள் கையில் இருக்கும் பிரம்பும் காவலர்கள் கையில் இருக்கும் பிரம்பும் என்று தனது வலிமையை இழந்ததோ அன்றிலிருந்தே நம் நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை தலைவிரித்து ஆடுகிறது. விஜிலன்ஸ் டிவிக்காக விருதுநகர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் SP பூமாரி.
விஜிலன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ண கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை உடனே அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே தெரிந்து கொள்ள வேணும்னா மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விஜிலன்ஸ் டிவியை பாருங்கள்.